Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்டியான கருவேப்பிலை குழம்பு தான் வந்து ரெடி பண்ணேன். கருவேப்பிலை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப குளிர்ச்சியானது. கருவேப்பிலை வந்து தேவையான அளவு, குழம்புக்கு தேவையான அளவு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி அந்த தண்ணியை நல்லா ட்ரை பண்ண விட்டுறணும். தண்ணி இல்லாமல் அந்த தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் கடாயில் தேவையான அளவு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த கருவேப்பிலையை அது கூட போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கணும். கருவேப்பிலை இந்த மாதிரி வணங்கி வந்ததும் அதை பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அடுத்து அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அது கூட தேங்காய், நான் வந்து அரை மூடி தான் தேங்காய் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக சின்ன தேங்காய் தான், அரை மூடி தேங்காய் கூட பெரிய ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வந்து கிண்டி வதக்கிடணும். ஓரளவுக்கு தேங்காய் அந்த இதெல்லாம் வணங்கினதுக்கு அப்புறமா அது கூட வந்து மிளகாத்தூள் தேவையான அளவு, மல்லித்தூள் தேவையான அளவு, மஞ்சத்தூள் தேவையான அளவு, இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்று போல் நல்லா கிளறி விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டுறணும். தே நம்ம மிளகாய் ஆட் பண்ணும்போது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா கிளறி ஓரளவுக்கு வந்து எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த கருவேப்பிலையும் ஆட் பண்ணி எல்லாம் ஒன்று போல் கிளறிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம் போ ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு வெந்தயம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டு ரெண்டு நைஸாக கட் பண்ண பெரிய வெங்காயமும் ஆட் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிடணும். பெரிய சைஸ் தக்காளி தான் ஒன்று எடுத்துக்கிட்டேன். சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கணும். தக்காளி சேர்ந்து அந்த புளிப்பு நல்லாயிருக்கும். அதனால் தக்காளி ஓரளவுக்கு வணங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு கத்திரிக்காய், ரெண்டு உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக ஒரு பதினஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கிட்டேன் தோல் உரித்து. இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா கிளறி விடணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டோன்னா காய் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வணங்கும். எண்ணெயிலேயே வணக்கினா கொஞ்சம் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி இதெல்லாம் சேர்ந்து எண்ணெயிலேயே காய்கறியை வணக்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு காய் வெந்துருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் எல்லாம் சேர்ந்து வறுத்து நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிடணும். எல்லாத்தையும் ஒன்று போல் ஒன்று சேர்ந்து நல்லா கிளறி விட்டுட்டு இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கணும். பெருங்காயத்தூள் நான் ஃபஸ்ட்லேயே ஆட் பண்ணுறதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை இப்போ ஆட் பண்ணுறதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். புளி கொஞ்சமாக கரைச்சி எலுமிச்சை சைஸ் அளவு கரைச்சி இதில் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து மாங்காய் வத்தல் கொஞ்சம் சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். இது எல்லாமே போட்டால் செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் இருந்து போட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பெருங்காயத்தூள் நான் இப்போ தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இறக்கிட்டு காயெல்லாம் வெந்துருச்சான்னு பார்த்து இறக்கிட்டு சர்வ் பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். முதல் நாள் சாப்பிட்றத விட அடுத்த நாள் காலையில் சாப்பிடும்போது தான் அந்த கருவேப்பிலை குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கோடை டைமில் குளிர்ச்சிக்கு இந்த கருவேப்பிலை குழம்பு, துவையல், சாதம், ஜூஸ் இது மாதிரியெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம் இன்டேக்காக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.